எல்லாருக்கும் ஆசி கிடைக்கும், சிலருக்கு சாபம் வரும். ஆனா உலகத்தை படைச்ச கடவுளுக்கே சாபம் வந்தது. இது நியாயமா? அந்த சாபத்தின் பின்னால ஒரு பெரிய ரகசியம் இருக்கு. அத தான் இன்று நம்ம பார்க்க போறோம். ஒரு காலத்துல பிரம்மதேவன் படைக்கும் சக்தியின் அதிபர். அவரது ஒரு சிந்தனை போதும், ஒரு உலகம் உருவாகிடும். அவர் கற்பனை போதும், உயிர்கள் தோன்றிடும். ஆனா அந்த பேராற்றல் தான் ஒரு நாள் அவருக்கே பிரச்சனையாக மாறுது. அந்த நாளில் நடந்ததுதான் அவரை சிவபெருமான் நேரடியாக சாபம் கொடுக்க காரணம். அந்த காலத்துல பிரம்மன் ரொம்ப பெருமையாக இருந்தார். நான் தான் எல்லாவற்றுக்கும் காரணம், நான் தான் படைத்தவன் அப்படின்னு அவர் நினைத்தார். அந்த ஆணவம், அந்த பெருமை, அதுதான் அவரை வீழ்ச்சியடைய செய்தது. ஒரு நாள் சிவபெருமான் நேராக வந்து சொன்னார், பிரம்மா, நீ உருவாக்குறது உன்னால இல்ல, அது சக்தியின் மூலமான என்னால தான். ஆனா பிரம்மன் அதை ஏற்கவில்லை. அவர் சிரித்தார். நான் தான் கடவுள், எனக்கே நீ சாபம் கொடுக்க முடியாது. அந்த வார்த்தை தான் அவருடைய வாழ்க்கையையே மாற்றியது. அந்த தருணத்துல சிவபெருமான் கோபத்துடன் சொன்னார், நீ படைப்பவன், ஆனா உனக்கு காண யாரும் பூஜை செய்ய மாட்டார்கள். உன் பெயருக்கே கோவில் இருக்காது. அதுதான் உனக்கு கிடைக்கும் சாபம். அந்த வார்த்தை கேட்டதும் பிரம்மன் அதிர்ச்சி அடைந்தார். அவர் சத்தியமாக கூறினார், ஒரு நாள் வரும், இந்த சாபத்துக்குள்ள கூட உண்மை வெளிச்சம் இருக்கும். நம்ம கதை தொடங்கும் இடம் நைமிசாரண்யம் என்ற அபூர்வ நந்தவனம். இதுல பூவை கிழித்தவுடனே புதிதாக பூக்கும், பழத்தை எடுத்தவுடனே வேறொன்று படிக்கும். எப்போதும் உயிர், நீர், உணவு, நிலை நிறைந்த இடம். சாதாரண மனிதர்கள் நுழைய முடியாது. அங்கே வாழ்ந்தவர்கள் மிக சக்தி வாய்ந்த ரிஷிகள் மற்றும் யோகிகள் மட்டும். அவர்கள் 1000 ஆண்டுகள் தவம் செய்து பிரம்மதேவனை மனதில் காண வாய்ப்பு பெறுவார்கள். ஆனா பிரம்மனின் சத்தியலோகத்துக்குள் நுழைய மனசுல ஒரு துளி கூட ஆசை, இன்பம், துன்பம் இல்லாமல் தூய்மையா இருக்கணும். ஒரு நாள் அந்த நந்தவனத்துல ஒரு சக்தி வாய்ந்த யோகி தோன்றினார். மற்ற முனிவர்கள் அவரை பார்த்து கேட்டனர், பிரம்மதேவன் எப்படி தோன்றினார்? அப்போ அந்த யோகி சொன்னார், பிரம்மன் ஒரு ஆள் அல்ல, அது ஒரு பதவி மாதிரி. ஒரு பிரபஞ்சம் முடிந்ததும் இன்னொரு பிரபஞ்சம் தொடங்கும். அதோட சேர்ந்து புதிய பிரம்மன் பிறக்கிறார். அவர் ஆயுள் எவ்வளவு தெரியுமா? உலகத்துல ஒரு நாள் 8604 கோடி ஆண்டுகள்.
1000 யுகங்கள் கடந்தால்தான் பிரம்மனுக்கு ஒரு பகல் முடியும். 100 அப்படிப்பட்ட நாட்கள் முடிந்தவுடனே அவரது ஆயுள் முடியும். அவர் ஆயுள் முடியும் போது பிரபஞ்சம் மெதுவாக சிதற ஆரம்பிக்கும். காற்று மூச்சுக்கே தட்டுப்பாடு, நீர் காண்பது அரிது, உயிர்கள் அழியும். அந்த தருணத்தில நாம சொல்வது பிரம்மனின் மாலை நேரம் பிரளயம். அந்த நொடியிலே பிரபஞ்சம் வெறுமை வெற்றிடமாக மாறும். ஆனா அதே வெற்றிடத்துல ஒரு தாமரை மொட்டு தோன்றி அதிலிருந்து புதிய பிரம்மன் பிறப்பெடுப்பார். அவர் மூலம் உயிர்கள், உலகம் எல்லாம் மறுபடியும் உருவாகும். இதுதான் பிரம்ம ரகசியம். முடிவும் தொடக்கம் ஒன்றே. பிரம்மதேவனுடைய சக்திகள் அளவில்லாதவை. அவரால் உருவாக்க முடியாதது இல்லை. ஆனா ஒருவர் மட்டும் அவருக்கு எதிராக நிற்க முடியும். அவர்தான் விஷ்ணு பகவான். ஒரு நாள் பிரம்மன் மற்றும் விஷ்ணுவுக்குள் யார் சிறந்தவர் என்ற விவாதம் நடந்தது. அவர்களைக் கண்ட சிவபெருமான் நேராக வந்தார். நான் தான் நடுநாயகன், தீர்ப்பை நான் சொல்வேன். ஆனா நீங்க ஒரு காரியம் செய்யணும். சிவபெருமான் சொன்னது, நான் என் லிங்க ரூபத்துல இருக்கும்போது யார் முதலில் பார்க்கிறார்களோ அவர் சிறந்தவர். அந்த கணத்தில் விஷ்ணு பகவான் பன்றி அவதாரம் எடுத்து பூமியை சுருண்டு பாதையை பார்க்கச் சென்றார். பிரம்மன் அன்னப்பறவையிலேறி சிவன் முடியை தேடி பறந்தார். கோடான கோடி ஆண்டுகள் பறந்து பார்த்தும் பிரம்மன் முடியை கண்ட முடியவில்லை. அப்போது தாழம்பூவோட வழியில பிரம்மனை கடவுள் எடுத்துச் செல்ல செய்தது. பிரம்மன் புரிந்தார், செய்யும் சக்தியையும் படைக்கும் சக்தியையும் பார்க்க முடியாது. சிவன் மேலே இருக்கிறார். புராணங்கள் சொல்லுவது என்னவென்றால், பிரம்மன் அழிந்தாலும் உலகம் அழியும். பிரம்மன் தோன்றும் போது உலகம் மீண்டும் பிறக்கும். அவர் பெயரில்தான் உருவாக்கம், தோற்றம் மற்றும் அழிவு இருக்கும். நந்தவனத்தில் உள்ள ரிஷிகள், முனிவர்கள், யோகிகள் எல்லாம் தவம் செய்து பிரம்மன் உருவான விதிகள், அவனுடைய சக்திகள் அனைத்தும் மனதில் காண்பார்கள். அவர் அழியும் போது உலகம் அழியும் விதிகள் எல்லாம் தெரிந்து புதிய உலக உருவாக்கம் எவ்வாறு நடைபெறும் என கற்றுக்கொள்வார்கள். இதுதான் நம் ஞானதின் ஒளிக்கு டுடே எபிசோட் ரகசியம். முழு பிரம்ம ரகசியமும் பிரம்மா சாபமும் சிவன் விஷ்ணு சம்பவமும் இந்த வீடியோவில் பார்த்தோம்.